வாங்க குட்டிஸ்களா, இன்று அட்வென்ச்சர் கிட்ஸ் இன்னொரு புதிய சாகசத்துக்குள் போகிறாங்க. ஒரு மாலை நேரம். கிராமத்துக்கு அருகிலுள்ள பெரிய மலையில் ஒவ்வொரு வருடமும் ஒரு மர்மமான ஒளி தெரியும் என்று பெரியவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அந்த ஒளி ஒரு ரகசிய சக்தி என்று ஒருவர் சொன்னார். அது கேட்டவுடன் அர்ஜுன் கண்கள் பெரிதானது. அது என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் என்றான் தீனா சிரித்தபடி. சரி டீம், நாளைக்கு காலை கிளம்பலாமா என்றான். அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். அடுத்த நாள் காலை பேக்குகள், தண்ணீர் பாட்டில்கள், சிறிய டார்ச் லைட் எல்லாம் எடுத்துக்கொண்டு அட்வென்ச்சர் கிட்ஸ் மலையை நோக்கி பயணம் தொடங்கினார்கள். மலையின் பாதை சுலபமில்லை. கற்கள், சரிவுகள், முள் புதர்கள். சனா சற்றே சோர்ந்து, நம்மால் முடியும் தானே என்று கேட்டாள். அப்போது கார்த்திக் சொன்னான், நம்ம டீம் சேர்ந்தா முடியாதது எதுவும் இல்ல. அவர்கள் மெதுவாக ஒருவருக்கொருவர் உதவி செய்து மேலே ஏறினார்கள். சில நேரத்தில் வானம் மேகமூட்டமாகி காற்று வேகமாக வீசியது. ஒரு பெரிய மரக்கிளை பாதையை மறைத்தது. அர்ஜுன் அதை நகர்த்த முயன்றான், ஆனால் அது கனமாக இருந்தது. தீனா ஒரு யோசனை சொன்னான். நாம எல்லாரும் ஒரே நேரத்தில் தள்ளலாம். 1, 2, 3. அவர்கள் சேர்ந்து தள்ளியதும் கிளை நகர்ந்தது. அவர்கள் மேலே சென்றபோது சூரியன் மறையும் நேரம். அந்த மர்ம ஒளி மெதுவாக மலையின் உச்சியில் தெரிந்தது. அவர்கள் ஓடி சென்றார்கள். ஆனால் அருகில் பார்த்தபோது அது பொக்கிஷம் இல்லை. அது ஒரு சிறிய சூரிய சக்தி விளக்கு. அதன் அருகில் ஒரு பலகை. இந்த மலைக்குச் சுற்றுச்சூழலை காக்க கிராம மக்கள் வைத்த ஒளி. தீனா சொன்னான், அப்படின்னா இந்த ஒளி நம்ம கிராமத்தை காப்பாற்றுறது. அர்ஜுன் சிந்தித்தான். நம்ம கிட்ட இருக்கும் உண்மையான சக்தி இயற்கையை காப்பது தான். அவர்கள் மலையின் உச்சியில் நின்று கிராமத்தை பார்த்தார்கள். அந்த ஒளி கிராமத்தை அழகாக ஒளிர வைத்தது. அன்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சாகசம் என்பது பொக்கிஷம் தேடுவது மட்டும் இல்லை, பொறுப்பும் இயற்கை பாதுகாப்பும் ஒரு பெரிய அட்வென்ச்சர் தான். Please like and subscribe my motivational story channel.